அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நாம் தொடர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வள்ளல் பெருமான் நமக்கு அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல்களிலே இருந்து ஒவ்வொரு இரண்டு வரிகளுக்கான அந்த இயற்கை உண்மை விளக்கத்தை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கே இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம், இயற்கை ஆனந்தம் என்று பெயர். அவர் எழுதிய அகவல் கடவுளை அழைப்பதாக அமைந்துள்ளதுதான் இந்த அகவல் பா. அதிலே இன்றைக்கு அகவல் விளக்கம் நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூணு மற்றும் அறுநூற்றி இருபத்தி நாலாவது வரிகளுக்கான விளக்கத்தை காண இருக்கிறோம். பத்திடை ஆயிரம் பகரதிர் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பதுதான் இந்த அகவல் வரிகள். பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இது எண்ணிக்கையை குறிப்பிட்டு சில உண்மைகளை நமக்கு வள்ளல் பெருமான் உணர்த்தி இருக்கிறார். பத்திடை ஆயிரம், பத்து என்ற எண்ணில் ஆயிரம் என்ற எண்ணும் அடங்கியிருக்கிறது. ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், கோடி, பல்லாயிரம் கோடி, இப்படி எல்லா எண்களும் இருக்கிறது. அந்த வரிசையிலே தான் பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லியிருப்பார். அத்துற வகுத்தன்னா அடையும் வகையில் பத்தில் ஆயிரமும் அதை பற்றி பேசும் பொழுது கோடியும் விளங்கக்கூடிய வகையில், கோடியையும் அடையக்கூடிய வகையில் இந்த எண்ணிலிருந்து மாபெரும் உண்மையை வகுத்தளித்த அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் இந்த அகவலில் சொல்லியிருப்பார். நாம் சென்ற வாரம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஒரு அகவலை பார்த்தோம். அந்த அகவல் விளக்கத்தை பார்க்கும்போது ஒன்றினில் ஒன்றே ஒன்றிடை ஆயிரம் அன்றர வகுத்த அருட்பெருஞ்சோதின்னு போன வாரம் பார்த்தோம். ஒன்றிலிருந்து தான் ஒன்று ஒன்றா ஒன்றிடை ஆயிரமாக, ஒன்று பத்து நூறு ஆயிரம் என்று முறையாக வகுத்தளித்த அருட்பெருஞ்சோதி என்பதை பார்த்தோம். அப்போ இதையெல்லாம் ஏன் சொல்கிறார்? ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறதுக்காகவா? எல்லாருக்கும் தெரியும் தானே, ஒன்று பத்து இந்த கணிதம் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும் தானே. ஆனால் இந்த கணிதத்திலிருந்து வள்ளல் பெருமான் சொல்ல வந்தது என்ன என்பதை நாம் நுணுக்கமாக ஆய்வு செய்வதுதான் இந்த வாரத்தில் நம்முடைய கடமை. அப்போ பத்திடை ஆயிரம், பத்தில் ஆயிரம் இருக்கிறது. அதை பற்றி பேச பேச பத்திலிருந்து ஆயிரம், பத்தாயிரம், லட்சம் இப்படி வரும். பகரதில் பேசினால் சொல்லப்பட்ட அந்த நிலையிலே இருந்து பார்த்தால் கோடி, பல கோடி வருகிறது. ஒன்றிலிருந்து தான் ஆரம்பிக்கும், பல கோடி வருகிறது. அப்படி அடையும் வகையில் வகுத்த அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த நம்பரை ஏன் சொல்லணும் அப்படின்ட்டு தான். அப்போ இது என்ன, ஒரு ஒன்று தான். ஒன்றா நம்பர்ன்றது ரொம்ப அற்பமானது, சிறியது. ஆனால் அந்த ஒன்று தான் உச்சமான கோடியையும் பல்லாயிரம் கோடியையும் இன்ஃபினிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் நாம் சொல்ல முடியாத வகையில், பெயர் வைத்து அழைக்க முடியாத வகையில் இருக்கிற எண்ணிக்கை எல்லாமே இந்த ஒன்றிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்போ எதுவும் எதுவும் அற்பம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் உருவான அத்தனையும் யாருக்கோ பயன்படக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே உருவாக்கப்பட்ட எதுவும் வீணானது கிடையாது. அந்தந்த பிறவியில அந்தந்த நிலையில அது யாருக்கு பயன்படுமோ அவர்களுக்கு நிச்சயம் பயன்படும், பயன்படணும். நம்முடைய பிறவியை பிறருக்கு பயன்படக்கூடியதாக தான் இருக்கணும். நம்முடைய பிறவியை பிறரை உயர்த்துவதற்காக, நம்மை உயர்த்தி கொள்வதற்காக, பிறரை உயர்த்துவதற்காக நம்முடைய உழைப்பு நாம் பயன்பட வேண்டும். ஒன்று எப்படி கோடி உருவாவதற்கு பயன்படுகிறதோ, பத்து எப்படி கோடி உருவாவதற்கு பயன்படுகிறதோ, அதே போன்றுதான் இங்கே படைக்கப்பட்ட அனைத்தும் மற்றொன்றின் வளர்ச்சிக்காக, அதனுடைய கூடுதல் வளர்ச்சிக்காக அதனுடைய தன்மை இருக்கும், இருக்கிறது. இங்கே ஒரு கட்டிடம் பல பல நூறு பல ஆயிரம் செலவு, பல கோடி செலவு செய்து பல்வேறு எண்ணிக்கையில் நூறு மாடி, ஐம்பது மாடி, இங்கே நமக்கு வந்து ஒரு பதினைந்து மாடி, இருபது மாடி சென்னையெல்லாம் அதிகபட்ச தூரம், அதிகபட்ச உயரம். இதுவே வெளிநாடுகளில் இன்னும் நிறைய மாடிகள் அதிகமாக இருக்குது. இப்படி எத்தனை உயரமான மாடிகளாக இருந்தாலும் அற்பமாக இருக்கின்ற கற்களும் மண்கள் மண்ணும் தான் இந்த உயர்ந்த கட்டிடம் உருவாவதற்கே பயன்படுகிறது. அப்போ இங்கே அற்பம் என்று ஒன்றில்லை. இங்கே சாதாரணமாக ஒரு கல்லோ மண்ணுக்கோ நாம் ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கறதில்ல. ஆனால் அந்த கல்லும் அந்த மண்ணும் தான் மிக உயரமான மாளிகை. நாம் கூட கோபுரம், மா மாடி, அந்த மாதிரி எல்லாவற்றையும் மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் உருவாவதற்கு இந்த மண்ணும் கல்லுமே பயன்படப்படுகிறது. அப்போ பெரிய கட்டிடம் எழும்ப வேண்டும் என்றாலும் கட்டிடம் மதிப்பு வாய்ந்தது. ஆனால் அதற்கு காரணமான பொருள் மிக மிக அற்பமானது, மிக சொற்பமானது, மிக நாம் அதற்கு ஒரு பெரிய மரியாதையை சாதாரண நிலையில் கொடுக்கறதில்ல. அதே மாதிரி தான் இந்த உடல். இந்த உடலும் மிக மிக அற்பமானது. ஏன் அற்பமானதுன்னா, சில சித்தர்கள் கடந்த காலங்களில் இந்த உடலுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா இந்த உடலையே இவங்க அதை ஒரு பொருட்டாவே எடுக்கிறது இல்லை. அதனால்தான் ஒரு சித்தர் பாடுறார், காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவு குயவர் செய்த மண்ணு பாண்ட ஓடடா அப்படின்னு ஒரு சித்தர் பாடியிருப்பார். அப்போ இந்த காயமே பொய் அப்படின்னு நினச்சிருந்த காலம். அப்போ இந்த காயம் வந்து பொய் போயிடும், இது மெய் கிடையாது. ஆனால் இந்த காயத்திற்கு மெய் என்று ஒரு பெயர் உண்டு. ஏன் தெரியாமலேயே அந்த காலத்தில் நம்முடைய உடலுக்கு மெய்ன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அப்போ இது மெய்யாக ஆகக்கூடியது தான், மெய்யாக ஆக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் பார்ப்பதற்கு பொய் போன்று தோன்றினாலும் இது மெய்யாகவே இருக்கிறது, மெய்ப்பொருளை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த உடல் காயமே இது பொய்யடா என்பது முழுக்க முழுக்க தவறு. ஏன் தவறுனா, இந்த எப்படி கல் மண்ணையெல்லாம் இது மண்ணு பாண்ட ஓடடா என்று மிக சரியாக இந்த சித்தர் சொல்லியிருப்பார். இது மண்ணு தான், இந்த மண்ணு தான் இந்த எப்படி இந்த கல்லும் மண்ணும் பெரிய கட்டிடம் எழும்புவதற்கு காரணமாக இருக்கிறதோ அதே போன்று இந்த மண்ணு பாண்ட ஓடாக இருக்கின்ற இந்த உடலை வைத்து கொண்டுதான் பொய் காயமே இது பொய் என்று சொல்லிய சொல்லி இருப்பதற்கு மாறாக இந்த காயமே மெய்யடா என்று சொல்லத்தக்க வகையில வள்ளல் பெருமான் ஒரு புதிய சித்தாந்தத்தை, ஒரு புதிய முறையை, மரணமிலா பெருவாழ்வு என்பது நம்மால் அடையக்கூடியது என்பதை மிக தெளிவாக, ஏன்னா வள்ளல் பெருமான் இதை நிரூபித்து காட்டியிருக்கிறார். எதற்கு காரணம் என்றால், வள்ளல் பெருமானாருடைய நோக்கம், இந்த பிறவியின் நோக்கம் மரணமிலா பெருவாழ்வு. எதை வைத்துக்கொண்டு அடைவது? இருப்பதை வைத்து கொண்டுதான் அடையணும். இங்கே இருப்பது என்ன? இந்த காயமே இது பொய்யடா என்று சொல்லத்தக்க வகையிலே இருக்கிற இந்த காயத்தை வைத்து கொண்டுதான், இந்த உடலை வைத்து கொண்டுதான், இந்த தூள உடலை வைத்து கொண்டுதான் மாபெரும் சாதனையான மரணமிலா பெருவாழ்வை அடைய வேண்டும். எனவே இங்கே அற்பம் என்று எதுவும் கிடையாது. எல்லாம் நமக்கு தேவையானது. இதை இருப்பதை வைத்து கொண்டுதான் மேலேற வேண்டும். இந்த பொய்யான தூல உடலை வைத்து கொண்டுதான் அதனை சுத்த உடலாக மாற்ற வேண்டும். பொய்யான சூட்சும உடலை வைத்து கொண்டுதான் பிரணவ தேகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இங்கே நமக்கு தெரியாமலேயே இருக்கிற காரண தேகத்தை வைத்து கொண்டுதான் ஞான தேகமாக மாற வேண்டும். அப்பே இங்கே அப்பொழுது இங்கே இருக்கின்ற பொருளை வைத்துக்கொண்டே மெய்ப்பொருளை அடைவது. அதனால் எப்படி இந்த உடல் மாயமானது, காயமே இது பொய் என்று சொல்லத்தக்க வகையிலே அற்பமாக இருக்கிறது. இது ஒன்றுதான், ஆனால் இதுதான் கோடியை உருவாக்குகிறது. பத்து தான், இதுதான் கோடியை உருவாக்குகிறது. இதைத்தான் பத்திடை ஆயிரம் பகரதில் கோடி அத்துற வகுத்த அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் இங்கே தெளிவாகவும் நுட்பமாகவும் அற்பம் என்று எதனையும் நாம் ஒதுக்கிவிட வேண்டியதில்லை. அதிலே இருந்து எப்படி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை நினைத்து செயல்படுத்துவதுதான் புத்திசாலித்தனம். அதைத்தான் இந்த அகவலில் விளக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.